Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய சினிபூத்துல சினிமாவில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வெற்றிமாறனுடைய இயக்கத்துல விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் இப்படி எக்கச்சக்கமான நடிகர்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் விடுதலை 2. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பாகம் ரிலீஸ் ஆகி அது ஏ சான்றிதழ் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா அதுலயும் ஒரு சில சீன்ஸ் கொஞ்சம் அடல்டேட்டடா இருக்கும். ஸோ அதனால இந்த செகண்ட் பார்ட்ல அந்த அளவுக்கான வல்காரிட்டி இருக்காது அப்படின்னு நினைச்சா இல்ல இதுலயும் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இந்த திரைப்படத்துல நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்காங்க. அதனால இந்த திரைப்படத்துக்கு ஏ சான்றிதழ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனிவேஸ் ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா எல்லாருமே இந்த திரைப்படத்தை பார்க்க தான் போறாங்க. ஏன்னா இது ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஃபேமிலியோட வீட்லேயே உட்காந்து தான் பார்க்க போறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இந்த படம் இந்த ஏ ரேட்டட் அப்படின்ற ஒரு சான்றிதழ் கொடுத்ததுனால குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் குழந்தைங்களை கூட்டு போறதுக்கு அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வல்காரிட்டி அப்படின்றத தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த படத்துல இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால வயலன்ஸ் ரொம்ப பிடிக்காதவங்களாம் இந்த திரைப்படத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சங்கருடைய இயக்கத்துல ram charan உடைய நடிப்புல கேம் சேஞ்சர் படம். நிஜமாவே இந்த படம் கேமை சேஞ்ச் பண்ணுமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. தெலுங்கு சினிமால ram charan உடைய ஃபேன்ஸ் அண்ட் தமிழ் சினிமால சங்கருடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் வெயிட்டிங்ல இருக்கும்போது யூஎஸ்ல ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இந்த கேம் சேஞ்சருக்கு ஒன்று நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுல ஸ்பெஷல் கெஸ்டா சுகுமார், ஆல்ரெடி நம்ம இப்போ புஷ்பா 2ன்ற ஃபயர்ல இருக்கோம் இல்லையா, எஸ், இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் தான் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. அதனால இன்னும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இவங்க பேசிப்பாங்க. மேபி இப்படி கெஸ்டா கூப்பிட்டதுனால அடுத்த திரைப்படம் ram charan ஓட கை கோத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தெலுங்கு சினிமாலே இருக்காங்க, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயனுடைய மாஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டே போகுது. அதுவும் இந்த அமரன் படத்துக்கு அப்புறமா அண்ட் ஏஆர் முருகதாஸோட இயக்கத்துல ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது இல்லாம சிபி சக்கரவர்த்தியோட கை கோர்க்க போறாரு. இப்போ சுதா கொங்கராவுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படம் நடிக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சூர்யாவுடைய நடிப்புல உருவாக வேண்டிய புறநானூறு திரைப்படம் இப்ப சிவகார்த்திகேயனோட நடிப்புல உருவாகுதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த திரைப்படத்துடைய துவக்க விழாவானது நடந்திருக்கு. இதுல குறிப்பா ஆல்ரெடி நம்ம எல்லாரும் பேசின மாதிரி இதுல வில்லனா ஜெயம் ரவியை கேட்டாங்க. ஆனா ஜெயம் ரவி ரொம்ப பிஸிப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அதர்வா கிட்ட போய் அதர்வா ஓகே சொன்னாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த படத்துடைய துவக்க விழால இங்க அதர்வா வந்திருந்தாங்க, ஜெயம் ரவி வந்திருந்தாங்க, சிவகார்த்திகேயன். இது இல்லாம இந்த திரைப்படத்துல கதாநாயகியா sreeleela தான் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கு. சிவகார்த்திகேயனுடைய 25ஆம் திரைப்படம் அப்படின்றதுனால பெரிய லெவல்ல இந்த திரைப்படத்தை பண்ணணும் அப்படின்றதுக்காக டீமே பாடுபடுறதுக்கு தயாரா இருக்காங்களாம். இன்னும் மாஸ் அடுத்தடுத்த கட்டத்துக்கு சிவகார்த்திகேயனுக்கு ஏறிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அபினேஷோடைய இயக்கத்துல சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர் இப்படி பலருடைய நடிப்புல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. எல்லாருமே சசிகுமாரை இப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், அந்த மாதிரியான ஒரு திரைப்படமா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது இல்லாம மில்லியன் டாலர்ஸ் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி நமக்கு குட் நைட் அப்படின்ற சூப்பர் ஹிட் திரைப்படத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய 5வது ப்ரொடக்ஷன் இது. ஸோ அதனால ரொம்ப வேலைகள்லாம் வெறித்தனமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துடைய டப்பிங் பணிகள்ல இப்ப இறங்கியிருக்காங்க. அண்ட் சசிகுமாரும் டப்பிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் அவருடைய சோசியல் மீடியால போட்டதுக்கு அப்புறமா இந்த படத்துக்கு உண்டான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிருச்சு. அயோத்தி அப்படின்ற படத்துல யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு கதை களத்துல அவர் நடிச்சதுமே அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு இம்ப்ரெஷன் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கலகலன்னு என்னால காமெடி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமும் உருவாகியிருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.